அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம SELVI RAJENDRAN KITCHENல வந்து ஒரு பாசி பயறு குழம்பு தான் வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயத்தை கொஞ்சம் இடித்து வச்சுருக்கேன். மூணு தக்காளியை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். பாசி பயரை வந்து வறுத்து வச்சுட்டு வறுத்துட்டு அதை ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா அப்படியே போட்டால் குழம்புல வந்து கொஞ்சம் சில சமயம் வேகாது. அதனால் ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு வடித்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி ஊற போட்டிருக்கு. இப்போ தேங்காய் சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கு. அது கூட கொஞ்சம் வந்து வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். வாங்க இப்போ தாளிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கடுகையும் வெந்தயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். பொரியட்டும். நம்ம மெனக்கட்டுன்னு வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. அன்னாடம் நம்ம வீட்டில் என்ன செய்கிறோமோ அதை தான் நான் வந்து வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். கடுகு வெந்தய வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு எடுத்து வச்ச வெங்காயத்தை சேர்த்து இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. நம்ம நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து மூணு ஸ்பூன் குழம்பு தூளப்பை சேர்த்துக்கிறோம். இப்போ தேங்காய் விழுதை சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து பாசி பயரை சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து புளி கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கிறோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லாம் தேங்காய் பொடி புளி எல்லாமே சேர்த்தாச்சு. தேவையான அளவு தண்ணியும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ மூடி வச்சுருவோம். நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு பார்க்கலாம்.
குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வத்தணும். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சிருக்கு. வத்தி எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரட்டும், பார்க்கலாம். இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு சுக்கிரவார பூஜை பண்ணுவேன். இப்போதான் விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிட்டோம். சரி, பூவெல்லாம் எடுத்துட்டு திருப்பி எல்லா சாமிகளுக்கும் பூ வச்சுட்டு இது மகாலட்சுமிக்கு வந்து இன்னைக்கு முல்லைப்பூ இருந்துச்சு நிறைய போட்டு இந்த விளக்கு ஏற்றுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கு. எட்டு மணிக்கு மேலே வந்து சாமி கும்பிடும். குழம்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து இது வந்து சாப்பாடு இட்லி தோசை எல்லாத்துக்குமே வந்து நல்ல சைடிஷாக இருக்கும். இன்றைக்கி நான் இட்லிக்கு தான் வச்சுருக்கேன் நைட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.